Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோசுவா ஒன்று ஒன்பது. பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை திடப்படுத்துகின்றார், பலப்படுத்துகின்றார், திகையாமல் கலங்காமல் இருக்கும்படி சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, நாம் போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று நம்மை பார்த்து ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் எங்கு சென்றாலும் கர்த்தர் நம் கூடவே வருகிறார், நம் கூடவே இருக்கிறார் என்ற உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். விசேஷமாக நம் வாழ்க்கையிலே தொடர்ந்து பயணிக்கின்ற பொழுது நாம் தனித்தவர்களாக அல்ல, கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார், நம் கூடவே பயணிக்கின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார், பலப்படுத்துகின்றார், திடப்படுத்துகின்றார், திகையாமல் இருக்க சொல்லுகின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இன்று பெற்று கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உமக்கு மகிமையாக, உமக்கு சாட்சியாக எங்களை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு பலத்தை தருகிறீர், எங்களை திடப்படுத்துகிறீர், ஆசீர்வதிக்கிறீர், திகையாமல் இருக்க சொல்கிறீர். எங்களை பார்த்து நீர் எங்களோடு வருகிறீர் என்ற எங்களுக்கு இந்த பெரிய ஆசீர்வாதத்தை தந்திருப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கை பயணத்திலே நீர் எங்களுடன் கூடவே வருவதற்காக நன்றி கர்த்தாவே. இன்னுமாக எங்களோடு நீர் பயணித்து உமது சித்தத்தை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி நாங்கள் ஜீவனுள்ள நாள் மட்டுமாய் உமக்காக எழும்பி நிற்க பிரகாசிக்க கிருபை தர வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.